விநாயகர் சதுர்த்தி விழா நாளை கொண்டாடப்பட உள்ள கோவை பூ மார்க்கெட்டில் பூஜைக்கான பொருட்களை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ஹரிதாஸ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஹரிதாஸ், நாளை விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பூக்களின் விலை ஏற்றமடைந்திருக்கிறதா? அது குறித்தான விவரம் ஏதேனும் வெளியாக இருக்கிறதா? தொடர்ந்து மற்ற பொருட்களை வாங்க மக்களின் கூட்டம் எவ்வளவாக காணப்படுகிறது?
கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பண்டிகை வந்தாலும் பிரதானமாக பொதுமக்கள் அனைவரும் ஒருங்கே குழுங்கும் பகுதியானது கோவை பூ மார்க்கெட் பகுதி. இந்த பகுதியில்தான் விநாயகர் சிலைகள், அதே போல ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் தேவையான பூஜை பொருட்களான விபூதி, குங்குமம், வாழை இலை, அதே போல மாவிலை மற்றும் தோரணங்கள், பல்வேறு வகையான அலங்கார பொருட்கள், அதே போல ஒட்டுமொத்தமாக பூ விற்பனை நிலையம், சிறு சிறு வியாபாரிகள் என அனைவரும் ஒருங்கே அந்த பகுதியில் நின்று விற்பனை செய்து வழக்கம். அதன்படி பொதுமக்களும் இந்த பகுதியில் வழக்கமாக கூடிய வழக்கம். இந்த நிலையில் நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள சூழ்நிலையில் தற்போது கோவை பூ மார்க்கெட் பகுதி களை கட்ட தொடங்கியுள்ளது. பொதுமக்களின் வருகையும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்து காணப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். தற்போது வரை கோவை பூ மார்க்கெட் கிட்டத்தட்ட 40% பூக்களும் மற்றும் இதர பொருட்களும் விற்று தீர்ந்துள்ளன. இது குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் கூறுகையில், சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பொதுமக்களின் வருகை அதிகரித்துள்ளது. அதே போல இங்குள்ள பொருட்களின் விற்பனையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நாங்கள் பிரதானமாக எதிர்பார்க்கிறது நாளை தினம்தான். நாளை காலையிலிருந்து மாலை வரை பொதுமக்களின் வருகை கிட்டத்தட்ட ஒரு 60% மேற்பட்ட பொதுமக்கள் நாளை வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இருந்தபோதும் இந்த ஆண்டு விநாயகர் சிலைகளானது 100 ரூபாயில் தொடங்கி 7000 ரூபாய் வரையிலான மதிப்பிலான விநாயகர் சிலைகள் ஒவ்வொரு அடிவாரியாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், அதே போல பூக்களின் விலையானது 100 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 400 ரூபாய் வரை மட்டுமே உள்ளது. அதே போல குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை பொறுத்த வரைக்கும் பூக்களை பொறுத்தவரை இந்த உதிரி பூக்கள் என்று சொல்லக்கூடிய பட்டன் ரோஸ், அதே போல சாமந்தி, செவ்வங்கி போன்ற இந்த உதிரி பூக்கள் அதிகமாக விற்பனையாகின்றது. இதற்காக பிரத்யேகமாக பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த உதிரி பூக்களானது இங்கு வரப்பட்டு தற்பொழுது விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், விலையும் ஏறக்குறைய பொதுமக்கள் வாங்கும் அளவில் இருப்பதால் பொதுமக்கள் அதிக அளவில் வழக்கத்தை காட்டிலும் கூடுதலான பொருட்களையும் அலங்கார பொருட்களையும் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர். இது தற்போது கோவை பூ மார்க்கெட் பகுதி ஒரு களைகட்ட தொடங்கியுள்ளது. அந்த பகுதி முழுவதுமே போக்குவரத்து போலீசாரால் தொடர் கண்காணிப்பு வைக்கப்பட்டுள்ளது. ஒரு சாலை முற்றிலுமாக அடைக்கப்பட்டு பொதுமக்கள் வந்து செல்வதற்கு ஏதுவான அனைத்து பணிகளையும் போலீசாரும் செய்துள்ளனர். தற்போது பூ மார்க்கெட் பகுதி பொதுமக்களின் கூட்டத்தால் நிரம்பி வழியக்கூடிய சூழலே காணப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஹரிதாஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.